பாடலின் எண் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ஒரு வழிபடாது நாட்டுக் நாட்டக்குறிஞ்சிராகும் சதுசரத் ரூபகத்தாளம் You're <laughs> my

บุรีภรเมรีนมุขะละละนาทีเรนมุขะภรเมรีนบุรีอุมาทีอาจโคดิคุเรคันเตนาลุเวรุมุขะอดีอาเทเวทเชกุม முப்பத்தி ஒன்பது ஒரு படாது என துவங்கும் மடம் திருப்புகள் அண்ணாமலையாரை ஆத்மார்த்த மூர்த்தியாக கொண்டு நியமம் தவறாது பூஜை செய்து வந்த அரிய தவராஜராக விளங்கியவரும் புகழ்பெற்றவருமான சோமநாதன் என்பவர் புத்தூரில் தமக்கு உரிய மடத்தில் உள்ள முருகவெளி வழிபட்டு வந்தார் ஆரணி தாலுகாவில் உள்ள புத்தூரில் உள்ள சிவாலய திருமதிலில் காணப்பெறும் சாசனம் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது சோமநாத ஜீயருக்கு இப்புத்தூர் கோயிலும் மடமும் உரிமையாக அளிக்கப்பட்டனமாக தெரிவிக்கின்றது ஒரு வழி படாது மாயை இருவினை விடாது நாளும் உடலும் அனுராக மோக அனுபோகம் ஒரு வழியில் நிலைத்து நிற்க முடியாமல் மாயைகளும் இருவினைகளும் என்னை விடாமல் நாள்தோறும் அலைச்சல் தருகின்ற காமலீலை மோக அனுபோகத்திலே பட்டு உடலும் உயிர்தானுமாய் உன் உணர்வில் ஒரு காலிராத உளமு நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு உடலும் உயிருமே எண்ணமதாய் உன் உணர்ச்சி நீ உள்ளாய் என்னும் உணர்ச்சி ஒரு இல்லாத என் உள்ளமும் நெகிழ்ந்து கசியும்படி அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான யோக தீரம் என மொழியும் வீசு பாச கன கோப இரவும் பகலும் கடந்த ஞான யோகமே தீரத்தை தைரியத்தை தருவது என மொழிந்து காட்டுவதும் வீசப்படுவதுமான பாசக்கையிற்றிக் கொண்ட பெருத்த கோபம் உள்ளவர்களான மோது மோன உரையில் உபதேசவாளை எனது பகை நீயும் அருள்வாயே எமதூதர்களை மோதி வெறுட்டத்தக்கதுமான மௌன நிலையதாய் பேச்சில்லாததான ஞான உபதேசம் என்கின்ற வாளை எனது உட்பகை புறப்பகை யாவும் ஒழிந்து போக நீயும் தயகூர்ந்து அருள் புரிதல் வேண்டும் அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூஜை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் தேவி ஒரு பாகமான அருணாச்சலமூர்த்தியின் பூஜையை முறை ஒழுங்கு தவறாமல் போற்றுகின்ற அறிவாளியும் அமனர் குல காலனாகும் அரிய தவராஜராஜன் ராஜராஜன் புகழ் சோமநாதன் மடமேவும் முருக சமணர் குலத்துக்கு ஒரு யமனாக தோன்றியவரும் அருமையான தவ ராஜராஜருமான உலகம் புகழும் சோமநாதன் மடத்தில் வீற்றிருக்கும் முருகனே பொருசூரர் சேனை முறிய வடமேறு வீழ முகர சலராசி வேக முனிவோனே சண்டை செய்த சூராதிகளின் சேனை முறிபட்டு அழியவும் வடக்கில் உள்ள மேருமலை பொறிபொட்டு விழவும் முகரம் பேரொலி செய்யும் அல்லது சங்குகளைக் கொண்ட சலராசி கடல் வெந்து பற்றவும் கோபித்தவனே மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளை உன்னை துதிக்கும் அடியார்கள் கோடிக்கணக்கான குறைகளை கருதி உன்னிடம் முறையிட்டாலும் அவர்களின் எண்ணத்துக்கு மாறாக அவர்கள் மீது கோபிப்பது என்பதையே அறியாத தேவர் பெருமாளை பேச்சில்லாததான மௌன உபதேசம் என்கின்ற வாளை எனது உட்பகை புறப்பகை யாவும் ஒழிந்து போக நீயும் அருள் புரிதல் வேண்டும் அண்ணாமலையாரை ஆத்மார்த்த மூர்த்தியாக கொண்டு நியமும் தவறாது பூஜை செய்து வந்தவரும் அமணர் குலத்தை கண்டித்தவரும் அறிய தவ ராஜராஜராக விளங்கினவரும் பெரும் புகழ் பெற்றவருமான சோமநாதன் என்பவர் புத்தூரில் தமக்கு உரிய ஒரு மடத்தில் உள்ள முருகவேளை வழிபட்டு வந்தார் இந்த சோமநாத மடத்தில் இருந்த முருகவேளையும் அருணகிரியார் பாடி சோமநாதரது பக்தியையும் தவப்பண்பையும் இப்பாடலிலே சிறப்பித்துள்ளார் புத்தூரில் உள்ள சிவாலய திருமதிலில் காணும் சாசனம் ஒன்று சோமநாதஜியருக்கு இப்புத்தூர் கோயிலும் மடமும் உரிமையாக உதவப்பட்டனதாக தெரிகின்றது